வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் டெல்லி தேர்தல் முடிவுகளை பத்தி தான் பரவலாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த தேர்தலுக்கு முன்பாக அவர் பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாரு. இந்த வடிவேல் படத்துல, வடிவேல் விவேக் படத்துல ஒரு காமெடி வரும்ல, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசினா மன்னர் பரம்பரை, மண்ணாங்கட்டி பரம்பரை, இப்போ மாவுக்கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வரும்ல, அது மாதிரி ஆயிருச்சு அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நிலைமை. அரவிந்த் கெஜ்ரிவால் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு ஒரு சேலஞ்சே விட்டிருந்தாரு முன்னாடி தேர்தலுக்கு முன்பாக. என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆம் ஆத்மி பார்ட்டியை டெல்லியில மோடினால இந்த ஜென்மத்தில் தோற்கடிக்க முடியாது, ஆம் ஆத்மி பார்ட்டியை டெல்லியில தோற்கடிக்கணும் அப்படின்னா மோடி இன்னொரு முறை பிறந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியிருந்தாரு. ஆனால் என்ன ரிசல்ட்டு? அரவிந்த் கெஜ்ரிவால் போட்டியிட்ட நியூ டெல்லி தொகுதியிலேயே கெஜ்ரிவால் தோத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் இந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் விவகாரத்தில் ஜெயிலுக்கு போனார் பார்த்தீங்களா? ஜெயிலுக்கு போயிட்டு அவருக்கு ஜாமீன் கிடைச்சிச்சுல, வெளியே வந்த உடனே அவர் இன்னொரு விஷயம் சொன்னார். வரக்கூடிய தேர்தலில் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஓட்டு போடுங்க, நான் மீண்டும் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஓட்டு போடுங்க, இல்லை நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னா டெல்லியில் bjp ஆட்சி வந்துச்சு அப்படின்னா நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போகிற மாதிரியான சூழல் வரும், அப்போ நான் மறுபடியும் ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னா bjp ஓட்டு போடுங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க, நான் ஜெயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் கேம்பெயின் பண்ணார். ஆனால் ரிசல்ட் என்ன? ஜெயிலுக்கே கிளம்புங்க அப்படின்னு டெல்லி மக்கள் ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ஓட்டு மூலமாக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது topic 1. Topic 2, man of the match காங்கிரஸை பற்றி பேசலாம். மொத்தம் இருக்கக்கூடிய 70 தொகுதிகளில் 0, ஒரு தொகுதியை கூட காங்கிரஸ் ஜெயிக்கல அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, 2015, 2020, 2025, அப்ப 3 சட்டமன்ற தேர்தல்களில் டெல்லியில காங்கிரஸ் ஒரு தொகுதியை கூட ஜெயிக்கல அப்படிங்கிறது மேன் ஆஃப் the மேட்சா பார்க்கப்படுது. 3 தேர்தலில் 0. இதுல இன்னொரு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஏன்னா டெல்லியில இருக்கக்கூடிய மொத்தம் 70 தொகுதிகளில் 67 தொகுதிகளில் காங்கிரசுடைய வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். 70ல 67 காங்கிரஸ் வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ நம்ம நாட்டுடைய தலைநகரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல், தலைநகரில் சட்டமன்ற தேர்தல், அதுல மூன்றாவது முறையாக 0 தொகுதி வாங்குறாங்க அப்படின்னா அப்ப காங்கிரஸ் எவ்வளவு பலவீனமாக இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உதாரணம் தேவையில்லை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் 4 நாள் பயணமாக பிரான்ஸ், USA நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். குறிப்பா பிப்ரவரி 12, பிப்ரவரி 13 அமெரிக்கா போறாரு. அமெரிக்காவில் புதிய அதிபராக ட்ரம்ப் வந்து பதவியேற்றிருக்காரா, அவரை நேரடியாக சந்திக்க பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். இந்த சந்திப்பின் போது இந்தியா அமெரிக்கா இடையே மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம்னா, டெல்லி தேர்தல் முடிவுகள் வந்த உடனேயே பிரைம் மினிஸ்டர் பாஜகவுடைய ஹெட் ஆஃபீஸில் ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு பாஜக தொண்டர்களுக்கு. அப்ப என்ன விஷயத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த 2013லிருந்து 2025 வரைக்கும் டெல்லியில் ஆம் ஆத்மி செய்த ஊழல்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஆம் ஆத்மி ஆட்சியில் நடந்த கொள்ளை, என்னென்ன கொள்ளையடிச்சிருக்காங்க, என்னென்ன ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வரக்கூடிய முதல் டெல்லியுடைய முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர்லேயே அந்த ரிப்போர்ட் வந்து வெளியிடப்படும், அந்த ரிப்போர்ட்டு தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இது டாபிக் 4. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெல்லி ரிசல்ட்டுக்கு பிறகு பாஜகவினர் இந்தியா மேப்பை வந்து ஷேர் பண்றாங்க. இந்திய மேப்பில் எந்தெந்த மாநிலங்களில் bjp என்டிஏ உடைய ஆட்சி வந்து நடக்குது, எந்தெந்த மாநிலங்களில் இந்திய அலையன்ஸ் உடைய ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மேப்பை ரிலீஸ் பண்ணுறாங்க. அதில் ஆல்மோஸ்ட் 80% பார்த்தீங்கன்னா bjp என்டிஏ உடைய ஆட்சி தான் இந்தியா ஃபுல்லாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லாம் டோட்டலாக bjp தான், ஒரே ஒரு இடத்த தவிர மீதி எல்லாமே bjp என்டிஏ அலையன்ஸ் உடைய ஆட்சி தான் அப்படிங்கிறது அந்த மேப்பை பார்க்கும்போது தெரியுது. அப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா இனி bjpக்கு என்ன டார்கெட்டு? வெஸ்ட் பெங்காலில் இப்போ பிரதான எதிர்கட்சியாக bjp இருக்காங்க. 2026 வெஸ்ட் பெங்காலில் ஆட்சி அமைப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வெஸ்ட் பெங்கால் இன்னும் பேலன்ஸ் இருக்குது bjpக்கு. அடுத்து பஞ்சாப்ல ஆம் ஆத்மி பார்ட்டி ஆட்சி நடக்குது. வெஸ்ட் பெங்காலில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா, தெலுங்கானா, கர்நாடகாவில் ஆல்ரெடி ஆட்சியில் இருந்திருக்காங்க bjp. அடுத்த தேர்தலில் கர்நாடகாவில் bjp தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல். தெலுங்கானாலையும் ரொம்ப ஒரு பிரதான எதிர்கட்சியாக bjp வளர்ந்துருக்காங்க. அப்போ தெலுங்கானாலையும் bjp ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல், அடுத்த தேர்தலில் bjp ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ bjpக்கு சவாலாக இருக்கக்கூடிய 3 மாநிலம் என்னன்னா, 1 பஞ்சாப், 2 தமிழ்நாடு, கேரளா. ஸோ இதில் bjpயுடைய ஃபோக்கஸ் அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப்லாம் பிடிச்சிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்தியாவே bjp தான், bjpயுடைய கலர் தான் இந்தியா மேப் ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.